Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் சரவணன். இன்னைக்கு வந்து நம்ம திரையமைச்சரை பார்க்க போகிறோம். veppam kulir mazhai இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஹீரோ ஹீரோயின் இவங்க பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கலை. அதனால அந்த ஊரே வந்து அவங்க அவமானப்படுத்துது. இவங்களுக்கும் அந்த குடும்பத்தில் அவமானம் ஏற்படுது. அதனால அவங்க மாமியாரை, ஹீரோட மாமியாரை வந்து இவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க. ரெண்டா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. இப்படி போயிட்டு இருக்க கதையில இந்த இந்த ஒய்ஃப் வந்து ஹீரோயின் வந்து எப்படியா நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கணும் சொல்லிட்டு கோயில் கோயிலாக போகிறாங்க வராங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்படி இருந்து அவங்க குழந்தை பிறக்கலை. இந்த கட்டத்தில் வந்து ஹீரோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் வந்து கொடுப்பாங்க ஹீரோவுக்கு. இந்த வாட்டி வில்லன் வந்து நான் தான் முதல் மரியாதை வேணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாரு. இந்த பிரச்சனையில என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள அதாவது குழந்தை பெற்றுக்க முடியல உனக்குலாம் வந்து முதல் மரியாதை தேவையா இந்த அளவுக்கு ஒரு இது பண்ணோன்னா அவன் வந்து அவமானம் போயிடுது.
எஜமான் படத்துல மாதிரியா?
அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட எஜமான் படம் கதை மாதிரி தான் தெரியும். ஆனா அப்படி இல்லை. இது வந்து full and full family subject தான்.
சரி,
இதுல பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது இதை வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த கதையில ஹீரோயின் வந்து என்ன பண்றாங்கன்னா, புருஷனுக்கு தெரியாம ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு வந்துடுறாங்க. இதுதான் கதை.
அது ட்விஸ்டா?
இது இது வந்து இந்த ட்விஸ்ட் வச்ச அப்புறம் இந்த படத்துல ஹீரோ வந்து தெரியாமலே இருக்காரு கொஞ்ச நாளா. இது வந்து இன்ட்ரோ பிளாக்ல தெரியுது.
அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்கிறது திரைக்கதை.
இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்களா இல்லையா என்றதுதான் படத்தோட கதை.
சரி, என்ன விஷயம் இந்த படத்துல எல்லாம் உங்களுக்கு பிடிச்சது, என்ன விஷயம் பிடிக்கல, அதை விமர்சனமாவே சொல்லிருங்களேன்.
இந்த படத்துல பிடிச்ச விஷயம் அப்படின்னா எல்லா கேரக்டரும் நல்லா அற்புதமா பண்ணியிருக்காங்க, எந்த குறையும் சொல்ல முடியாது. அந்த டைரக்டர் வந்து ஆஹ் பாஸ்கர் வேதமுத்து டைரக்டர் வந்து ஒவ்வொரு கேரக்டரும் அழகா சூஸ் பண்ணி பக்கா போட்டிருக்காரு. ஹீரோ ஹீரோயின் வந்து குறைய சொல்ல முடியாது, நல்லா நடிச்சிருக்காங்க.
சரி
இந்த படத்துல குறைன்னு சொல்றது எதுவுமே இல்லை. இசை ஆகட்டும், கேமரா ஆகட்டும், நடிப்பு ஆகட்டும், எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம்
சரி, நூத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம் அந்த படத்துக்கு?
தொண்ணூத்தஞ்சு மார்க் கண்டிப்பாக கொடுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, குழந்தைகளே வந்து பார்க்க முடியாதுன்னு நினைக்கிற படம் கூட கிடையாது.
நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க்.
குழந்தைகளும் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம் தான். என்ன கொஞ்சம் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தானே இது, நார்மலாக எல்லா குடும்பத்தில் இருக்கிறது தான், குடும்பத்தோட பார்க்கலாம். ஆனால் இந்த படத்தில் உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி விஷயம் அப்படின்னா, பெருசாக பாட்டு ஃபைட்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் கதை கதைப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க.
பாட்டு ஃபைட் இல்லைங்கிறீங்களே, அப்ப படம் போர் அடிக்காதா?
பெருசாக இல்லை, ரெண்டு பாட்டு இருக்கு. ஆனால் இப்போ எல்லாம் மாண்டேஜ் சாங் தான். ஆனால் சண்டை ஒரே சண்டை தான்.
சண்டை சண்டை ஒரே சண்டை தான் இருக்கா?
ஆனால் ஒரே சண்டை தான். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா தரமான படம் தான் உண்மையிலேயே. நீங்கள் வந்து படம் எங்கேயுமே மூஞ்சி சுளிக்க முடிய முடியாது, அவ்வளோ அழகாக ப படம் எடுத்து வச்சிருக்காங்க.
சரி,
இந்த படத்தில் மெயின் ப்ளஸ்ஸு அப்படின்னு சொன்னீங்கன்னா நடிப்பு. ஹீரோ ஹீரோ ஹீரோயின் இந்த ரெண்டு பேரோட நடிப்பும் பார்த்தீங்கன்னா, பெத்த பெருமாள் ஹீரோ பேர், ஹீரோயின் பேர் பாண்டி.
யாரோட நடிப்பு? ஹீரோ பேரு பெத்த பெருமாளா?
ஹீரோ பேர் பெத்த பெருமாள், ஹீரோயின் பேர் பாண்டியம்மா, ஷார்ட்டாக பாண்டியன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் ரெண்டு ரெண்டு பேருமே தரமான நடிப்புங்க.
பெருமாள் பிச்சை மாதிரி.
நான் தயவுசெய்து இந்த படம் வந்து தியேட்டரில் பாருங்க.
ஏன் ஓடிடில டிவில பார்க்க கூடாதா?
ஓட்டியில் வரும்போது பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் தேட்டரில் பாருங்க. இந்த படத்தை வந்து தயவுசெய்து தேட்டரில் பாருங்க. பெருசாக பெரிய லெவலில் கொண்டு வாங்க. என்ன காரணம், நல்ல படம் சொல்கிறேன். ஏன்னா இந்த இந்த வருஷத்துல நிறைய நல்ல படங்கள் இல்லை, இந்த படம் தான் நல்ல நல்ல படம் என்னை கேட்டால்.
சரி
அதுக்காக தான் சொல்கிறேன், வந்து தேட்டரில் பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, மியூசிக் வந்து படத்தில் ரொம்ப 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 தரமாக இருக்குது. ரொம்ப பெருசாக இது பண்ணாமல், பில்டப்லாம் பண்ணாமல் கதைக்கு ஏற்ற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க.
சரி, வேற என்ன அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் விமர்சனத்துல சொல்லுங்க.
விமர்சனத்தில் பிடிச்ச விஷயம்னா நடிப்பு தான் சொல்லுவேன்.
இல்ல இல்ல, படத்துல பிடிச்ச விஷயத்த விமர்சனத்துல சொல்லுங்க.
விமர்சனம் தான் என்ன சொல்றேன்னா, இந்த படத்துல வந்து எல்லாம் புது ஆர்டிஸ்ட் தான், பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை படத்துல. எம் எஸ் பாஸ்கர் மட்டும் தான் பழைய ஆள் நடிகர்னு பார்த்தா அவன் நல்லா நடிச்சிருக்காரு.
அவர் நல்லா நடிச்சிருக்காரு,
ஆனால் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் புதுசு தான், போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க.
போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க.
தரமான படம், தயவுசெய்து பாருங்க. உங்க மக்கள் வந்து இன்ட்ரோ பிளாக் அப்புறம் வந்து சொல்ற கதை தான் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஜாலியாக கொண்டு போனாலும் செகண்ட் ஹாஃப்ல என்ன சொல்ல வரான்றது இருக்கு இல்லையா, நல்லா இருக்கு படம்.
விஷயம் இருக்கு.
நீங்க தைரியமா வந்து குடும்பத்தோட அந்த படம் பார்க்கலாம், எந்த இது வேணாம். இப்போ இந்த ப படத்தை வந்து பா விமர்சனம் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியா? பண்ணிட்டா போச்சு.
இதை இதை பண்ணாதவங்க இப்போ பண்ணிடுங்க.
சரி.
நம்ம படத்தோட விமர்சனம் இன்னும் நிறைய வரும். நல்ல தரமான படம் வரும்போது நம்மளே கொடுப்போம். தயவுசெய்து பாருங்க. Kuttyma Tamil TV க்கு எல்லாருக்கும் நன்றி.